சென்னையின் சாந்தமான மாலை நேரத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி கிருஷ்ணன் தனது புத்தகங்களில் மூழ்கி இருந்தார். அவரின் முன்னாள் மாணவர்கள் கார்த்திக் மற்றும் மீரா விவாகரத்து செய்துவிட்டார்கள் என்ற செய்தி அவருக்கு வருத்தம் தரும் செய்தியாக இருந்தது. அவர்களை நான் திருமணத்தின்போது ஆசீர்வதித்தேன். அவர்கள் இப்போது பிரிந்துவிட்டார்களா என்று அவர் மனதில் தோன்றியது. கிருஷ்ணன் அவர்கள் இருவரையும் தனித்தனியே சந்திக்க முடிவு செய்தார். கார்த்திக் மற்றும் மீராவை சந்திக்க கிருஷ்ணன் அழைப்பதாக அவர் உதவியாளர் மூலம் செய்தி கிடைத்தது. தங்களின் முன்னாள் ஆசிரியர் அழைப்பதை அறிந்த கார்த்திக்கும் மீராவும் சற்றே பயந்தனர். ஏனெனில் அவர்களின் திருமணம் அவருடைய தலைமையில்தான் நடந்தது. மேலும் அவர் இருவர்களின் நலத்தையையும் விரும்புபவர். இருவருமே ஆசிரியர் கிருஷ்ணன் மீது மிகுந்த மரியாதை உண்டு. இருவரும் கிருஷ்ணனின் வீட்டிற்கு வந்தனர். கிருஷ்ணன் முதலில் கார்த்திக்கை பேச அழைத்தார். கிருஷ்ணனின் அறைக்குள் நுழைந்தான் கார்த்திக். அந்த மிகப்பெரிய அறையில் விசாலமான சோபாவில் அமர்ந்திருந்த கிருஷ்ணனை பார்த்து கைகூப்பி வணக்கம் சொன்னான் கார்த்திக். வா கார்த்திக், உங்கள் விவாகரத்து விஷயத்தை கேள்விப்பட்டேன். எனக்கே சற்று ஆச்சரியமாக உள்ளது. நீ என் கண்முன் வளர்ந்தவன். மீரா போன்ற நல்ல பெண்ணை திருமணம் செய்து கொண்டது நீ மிகப்பெரிய செல்வம் அடைந்தது போலிருந்தது. எதற்காக நீங்கள் பிரிந்தீர்கள் என்று கேட்டார் கிருஷ்ணன். கார்த்திக் மெல்லிய குரலில், அவளை நான் இன்னும் மதிக்கிறேன் சார். ஆனால் வாழ்க்கையின் மந்தமான நாட்களும் என் வேலை பொறுப்புகளும் எங்களை பிரித்துவிட்டன. நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் சிக்கல்களாகவே மாறிவிட்டோம் என்றான். சிக்கல்கள் என்றால் என்ன கார்த்திக்? உங்களுக்குள் உரையாடலுக்கான இடமே இல்லையெனில் சிக்கல்கள் எங்கே பிறக்கிறது? தனக்கேயுரிய நீதிபதி பாணியில் கேள்விகளை கேட்டார் கிருஷ்ணன். கார்த்திக் சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தான். எப்படி பதில் சொல்வது என்ற யோசனையுடன் அமர்ந்திருந்தான். அதன் பிறகு கிருஷ்ணன் மீராவை சந்தித்தார். மீரா, நீ ஒரு புத்திசாலி பெண். விவாகரத்து செய்யுமளவிற்கு நீ செல்வாய் என்று நான் நினைக்கவில்லை. அந்த அளவிற்கு பிரச்சனை வளர யார் காரணம் என்று கேட்டார் கிருஷ்ணன். சார், வாழ்க்கையின் பெரும்பகுதியில் நான் தனிமையிலிருந்தேன். வீட்டில் நான் எப்போதும் தனிமையில் இருப்பதாகவே உணர்ந்தேன். கார்த்திக் எப்போதும் வேலைக்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். நான் அதிகமான மன அன்பையும் நேரத்தையும் கார்த்திக்கிடமிருந்து எதிர்பார்த்தேன். எதுவும் கிடைக்கவில்லை. அதனாலேயே நாங்கள் பேசாமல் இருந்தோம் என்றாள் மீரா. அன்பு என்னும் ஒப்பந்தம் பேசிக்கொள்ளத்தான் இருக்கிறது மீரா. பேசாமலேயே அதை முடித்து விடுவது உங்களுக்கே இழப்பு அல்லவா என்று கேட்டார் கிருஷ்ணன். இருவரின் பதில்களையும் கவனித்து கேட்ட கிருஷ்ணன் ஒரு திட்டம் போட்டார்.
ஒருநாள் மாலை வேளையில் கிருஷ்ணன் இருவருக்கும் அழைப்பு அனுப்பினார். நான் உங்கள் இருவரையும் என் வீட்டிற்கு டின்னருக்கு அழைக்கிறேன். நமக்கு சில முக்கியமான விவாதங்கள் உள்ளன என்றார். அவர்களிருவரும் கலக்கத்துடன் வந்தனர். அவர்களைச் சந்தித்தவுடன் கிருஷ்ணன் அவர்களோடு சிறிது நேரம் பொதுவான விஷயங்களை பேசினார். இருவரின் டென்ஷனை குறைக்கவே கிருஷ்ணன் அவ்வாறு செய்தார். இருவரின் மனநிலையும் சகஜமான நிலைக்கு வந்ததையறிந்த கிருஷ்ணன் அவர்கள் இருவரையும் அடுத்த அறைக்கு அழைத்துச் சென்று அங்கிருந்த இரண்டு பாத்திரங்களை காட்டினார். இந்த இரண்டு பாத்திரங்களில் ஒன்றில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது, மற்றொன்றில் வெடிப்பு இல்லை. இரண்டிலும் நீரை ஊற்றினால் வெடிப்புள்ள பாத்திரத்தின் தண்ணீர் வெளியேறிவிடும். வெடிப்பைச் சரிசெய்ய வேண்டுமென்றால் என்ன செய்வீர்களென்று கேட்டார் கிருஷ்ணன். அதைச் சரிசெய்ய வெடிப்பு இருக்கும் இடத்தை ஈயத்தால் பூசினால் போதும் என்றாள் மீரா. அதேபோலத்தான் உங்கள் உறவில் ஏற்பட்ட காயங்கள் பெரியதல்ல. அதை சரிசெய்ய நீங்கள் இருவரும் ஒருவரோடொருவர் பேச வேண்டும் என்றார் கிருஷ்ணன். நீங்கள் ஒருவருக்கொருவர் பிரிவதற்கு முன்பு கடைசியாக உண்மையாக உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தி பேசினீர்களா என்று கேட்டார் கிருஷ்ணன். இருவருக்கும் மனதில் சலசலப்பு ஏற்பட்டது. கார்த்திக்கும் மீராவும் ஆச்சரியமாக ஒரு கண்டன பார்வை பார்த்தனர். அதன் பிறகு கிருஷ்ணன் அவர்கள் இருவரின் கையிலும் ஒரு பேப்பரை கொடுத்து, நீங்கள் இருவரும் ஒவ்வொருவராக உங்கள் வாழ்க்கையில் ஒருவர் மற்றவரால் பாதிக்கப்படாத துன்பத்தையும் ஒருவர் மற்றவரால் அடைந்த மகிழ்ச்சியையும் எழுதுங்கள் என்றார். அவர்களும் ஒவ்வொரு நிகழ்வையும் யோசித்து யோசித்து எழுதினர். கிருஷ்ணன் இருவரும் எழுதியவற்றை வாங்கி படித்துக் காட்டினார். அதில் பெரும்பாலான விஷயங்கள் ஒன்றோடொன்று தொடர்புடையவை என்று தெரியவந்தது. இந்த காரணங்களை பாருங்கள். உங்கள் பிரிவு உங்கள் செயல்களால் அல்ல. உரையாடல் குறைவால் ஏற்பட்டது. உங்கள் பிரிவால் ஒருவருக்கும் சந்தோஷம் இல்லை என்பதை இது காட்டுகிறது என்றார். அவர்களது மனம் மெதுவாக மாறியது. நாம் பேசாமல் பிரிந்தது தவறு போல இருக்கிறது என்று மீரா சொல்ல, நீ சொல்வது உண்மை. நான் உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தர விரும்புகிறேன் என்று சொன்னான் கார்த்திக். அதன் பிறகு கார்த்திக்கும் மீராவும் மீண்டும் விவாதங்களை தொடங்கினர். கிருஷ்ணன் அவர்கள் மீண்டும் சேர்ந்து வாழ முயற்சிக்க மெல்ல தெளிவாக வழிகாட்டினார். நாட்கள் செல்லச் செல்ல அவர்கள் சிறு முன்னேற்றங்களை கண்டனர். சில மாதங்களுக்குப் பிறகு அவர்கள் இருவரும் கருவறையில் இருந்த பழைய மணவிழா புகைப்படத்தை மீண்டும் கவனித்தனர். அது ஒரு புதிய தொடக்கத்தின் அடையாளமாக இருந்தது. உரையாடலின் சக்தி எப்படிப்பட்ட உறவுகளையும் மீண்டும் ஒன்றாகக் கட்டமைக்க முடியும் என்று மீராவும் கார்த்திக்கும் உணர்ந்து மீண்டும் இருவரும் சேர்ந்து வாழத் தொடங்கினர்.